10th standard கணிதம் மாதிரி காலாண்டு தேர்வு 1, 2 மதிப்பெண் வினா தொடர்ச்சி. வினா எண் 18. X, 10, Y, 24, Z என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ், ஒய், இசட் மதிப்புகளை காண்க. இப்போ இந்த சம்மில் x 10, y 24, z இந்த நம்பர் வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மூணு நம்பர்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ y minus 10, y minus 10, அதாவது இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பு ஈக்குவல் டு அதே போல் 24 மைனஸ் ஒய், 24 மைனஸ் ஒய். ஸோ இது ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். இது வந்து பொது வித்தியாசம். ஸோ இதிலிருந்து இது கழித்து வர்றதும் இதிலிருந்து இது கழித்து வர்றதும் ஒன்றா தான் இருக்கும். அதனால தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். Y minus 10 equal to 24 minus Y. So இது மூணு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பு, அதே மாதிரி இதை வந்து நம்ம மூன்றாவது உறுப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்றாவது உறுப்பிலேருந்து இரண்டாவது உறுப்பு, இது கழிக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா இது வந்து பொது வித்தியாசம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக ஒய் கிடச்சிரும். அதுக்காக தான் இதை அப்படி எடுத்திருக்கேன். ஸோ ஒய் வந்து இங்கே ஒரு மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒய்யாக மாறிடும். அதே மாதிரி இங்கே 10 வந்து மைனஸில் இருக்குது, அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும். அப்போது 2y equal to 34. அப்போ ஒய் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 34/2 y equal to 17 அப்படின்னு கிடச்சிரும். Y equal to 17 அப்படின்னு கிடச்சிரும். ஸோ இது வந்து நம்ம எதை எடுத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா 10, y, 24 இந்த மூணு நம்பர் வச்சு பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். x, 10, y. So இதில் இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை நம்ம கழிச்சோம்னா 10 மைனஸ் எக்ஸ் பொது வித்தியாசம் ஈக்குவல் டு மூன்றாவது உறுப்பிலேருந்து இரண்டாவது உறுப்பு ஒய் மைனஸ் 10. இப்போ 10 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்யை வந்து நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் 17. ஸோ 17 மைனஸ் 10, ஏன்னா இங்கே ஒய் ஈக்குவல் டு 17, அது நமக்கு தெரிஞ்சதுனால அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். So 10 minus x equal to இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும், மைனஸ் பண்ணால் 7. ஸோ எக்ஸை நம்ம இங்கே அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 10 வந்து அங்கே கொண்டு போகும்போது மைனஸில் வரும், மைனஸ் 10. இப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இது ரெண்டையும் கழிச்சோம்னா மைனஸ் 3, எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு 3 ப்ளஸ் 3 அப்படின்னு கிடச்சிருச்சு. எக்ஸ் கிடச்சிருச்சு, ஒய் கிடச்சிருச்சு, இன்னும் 1 தான் இசட். இதே மாதிரி நம்ம அதையும் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது y, 24, z. இப்போ இதில் இரண்டாவது உறுப்பிலேருந்து 24 மைனஸ் ஒய், இரண்டாவது உறுப்பிலேருந்து முதல் உறுப்பு ஈக்குவல் டு மூன்றாவது உறுப்பிலேருந்து இரண்டாவது உறுப்பு இசட் மைனஸ் 24. இப்போ ஒய்யோட வேல்யூ நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணிடலாம். ஒய் வந்து 17. அப்போ 24 மைனஸ் 17 ஈக்குவல் டு இசட் minus 24. தென் இது ரெண்டையும் நம்ம கழிச்சோம், சப்ட்ராக்ட் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கிறது 7 ஈக்குவல் டு இசட் மைனஸ் 24. 24 இந்த சைடு வரும்போது ப்ளஸ் ஆகிடும். ஸோ 7 ப்ளஸ் 24 ஈக்குவல் டு இசட். இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டினோன்னா 31 ஈக்குவல் டு இசட். அப்போ இசட்டோட ஆன்சர் என்ன, மதிப்பு என்ன அப்படின்னா 31. ஸோ இசட் ஈக்குவல் டு 31. X வந்து 3, y 17, z equal to 31. X Y இசட்டோட மதிப்புகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வினாயன் 19, 9 3 1 என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு காண்க. 9, 3, 1 என்ற பெருக்குத்தொடர் வரிசைன்னு சொல்லியிருக்காங்க. இதோட எட்டாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் பெருக்குத்தொடர் வரிசையோட எட்டாவது உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, பெருக்குத்தொடர் வரிசையோட எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா Tn equal to a into r power n minus 1. So இதுதான் ஃபார்முலா. இதுக்கு தேவையானது எல்லாமே நமக்கு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இங்கே வந்து ஏ அப்படிங்கிறது முதல் உறுப்பு, அது வந்து 9 நமக்கு தெரியும். அப்போ ஏ ஈக்குவல் டு 9. நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஆர் வேணும். ஆர் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இரண்டாவது உறுப்பு வகுத்தல் முதலாவது உறுப்பு. அப்போது 3/9 ஈக்குவல் டு 1 3 3 கீழே 3 3 9. அப்போ ஆர் ஈக்குவல் டு 1/3 அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என் வேணும். ஸோ என் ஈக்குவல் டு இங்கே வந்து எட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால 8. இந்த மூணுமே நமக்கு தெரியும். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். T8 equal to A வந்து 9, ஆர் வந்து 1/3 whole power n minus 1 அப்படிங்கிறப்ப 8 மைனஸ் 1 ஈக்குவல் டு 9 இன்ட்டு 1/3 அடுக்கு வந்து 7. ஸோ ஈக்குவல் டு 9 இன்ட்டு 1/3 அடுக்கு 7. ஸோ இங்கே 9 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிறது 3 ஸ்கொயர்னு அர்த்தம். இங்கே 1/3 அடுக்கு 7. அப்போ வந்து நம்ம இங்கே ஒரு 2ஐயும் இங்கே ஒரு 7ஐயும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கழிச்சுக்கலாம். அப்போ 1/3 அடுக்கு 5ன்னு இருக்கும். 3 அடுக்கு 5ன்னு இருக்கும். அப்போ 1/3 அடுக்கு 5 என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/243.
இப்போ இந்த இடத்துல மட்டும் 9ங்கிறத நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா 3 ஸ்கொயர்னு வச்சுக்கிறோம். அப்போது 3 3ன்னு இருக்கிறதுனால அடிமானம் 2 1. அப்போ அடுக்குகள் வந்து வகுத்தலில் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுக்குகளை வந்து நம்ம கழிக்க போகிறோம். கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 1/3 அடுக்கு 5ன்னு வரும். 3 வந்து 5 தடவை பெருக்கும் பொழுது நமக்கு 243 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ எட்டாவது உறுப்பு T8 equal to 1/243. இதுதான் விடை. வினாயன் 20 கூடுதல் காண்க. 3, 7, 11 40 உறுப்புகள் வரை கூடுதல் காணணும். இப்போ மொத்த உறுப்புகள் வந்து 40 உறுப்புகள்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கடைசி உறுப்பு வந்து 40ன்னு கொடுக்கல. ஸோ மொத்த உறுப்புகள் வந்து 40ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட கூடுதல் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 40 உறுப்புகள் வரை கூடுதல் காண்றதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. ஏன்னா 3 4 கூட்டும் பொழுது 7, 7ஓட 4 கூட்டும் பொழுது 11. ஸோ இது பார்க்கும் பொழுதே இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு தெரியுது. ஸோ இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sn equal to n by 2 2a plus n minus 1d அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு a அப்படிங்கிறது முதல் உறுப்பு 3. அடுத்து d அப்படிங்கிறது பொது வித்தியாசம். இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கிறது 4. Then next வந்து நமக்கு n வேணும். n வந்து 40 உறுப்புகள்னு சொல்லியிருக்கிறதுனால 40. இப்போது இந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் நம்ம பிரதியீடு செய்யலாம். S40 equal to என்னுக்கு பதிலாக 40 by 2 by 2, 2aக்கு பதிலாக 3 plus n minus 1, n minus 1 வந்து 40 மைனஸ் 1, d வந்து நமக்கு 4. எல்லாத்தையும் பிரதியிட்டுட்டோம். இப்போது இது ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணால் ஓ 2 2 20 2 40. அப்போ இங்கே 20, இங்கே மூவி 2 6 ப்ளஸ் 40 மைனஸ் 1 39, இங்கே 4 பெருக்கல் 4. இப்போ 39ஐயும் 4ஐயும் நம்ம பெருக்கணும். ஈக்குவல் டு 20 6 ப்ளஸ் 39ஐயும் 4ஐயும் பெருக்கும் பொழுது 156. ஸோ ஈக்குவல் டு 20, இது ரெண்டையும் நம்ம கூட்டும் பொழுது இன்ட்டு 162. இப்போது 20ஐயும் 162ஐயும் நம்ம பெருக்கணும். பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது 3200. இதான் 40 உறுப்புகள் வரையிலான கூடுதல். அப்போ S40 equal to 3200.